அங்கே தெரியிற இடம் எல்லாமே யாருக்கும் சொந்தம். சரி வா, பின்னாடியே வா. ஒரு கடலை அன்னைக்கு உனக்கு சுத்தி காமிக்கிறேன். சரி பாரு, உசுரோட இருக்கிற சங்கு
இது உசுரோட தான் இருக்கு.
என்ன விஷயம் உள்ள ஓடி போச்சு. நான் தெரியுது தெரியாதுன்னு நினைக்கிறேன் உனக்கு. உள்ள சங்கு இருக்கு உசுரோட.
இது இங்க விட்டுட்டு போவோம், திருப்பி வரையில பார்வை ஓடிடும்.
வா வா, அடுத்து அடுத்து உனக்கு அற்புதமான இதெல்லாம் காமிக்கிறேன் வா. பாரு,
இதுல என்ன சொல்லுவாங்க?
இது சோவி, இது சோவி, சோவின்னு தான் சொல்லுவாங்க, அது தெரியாது.
அப்புறம் இதான் முத்து, அதாவது மட்டின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன்.
வா அடுத்து பாரு, உசுரோட நண்டு
தரேன் பாரு உனக்கு எவ்வளோ நாள் கேட்டுக்கிட்டு
வேறு நண்டு உசுரோட இருக்கு. அதனால உசுரோட விட்டுருவோம். வா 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 வா, மூணு பக்கம் கடல். சுத்தி சுத்தி பாரு, நீ பாரு, கடல், இங்கிட்டு கடல், இங்கிட்டு கடல். இதுதான் நான் ஒரு சின்ன தீவு. இந்த தீவுல தான் ஆளுங்கெல்லாம் இருப்பாங்க. இந்த தீவுல இது மட்டும் தான் வாழும்.
இது வந்து ஜெல்லு ஜெல் ஜெல் பீஸ்ன்னு சொல்லுவாங்க.
இது மட்டும் தான் வாழும். அப்படியே வாங்க வா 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 வா. உனக்கு இன்னைக்கு கடல் எல்லாம் சுத்திக்க வேறு ஃபுல்லாக சோவியாக கிடக்கா, ஃபுல்லாக சோவிதான். போன மட்டும் தண்ணிக்குள்ள போட்டுறாத. ரெண்டு கடல் சேர்றது.
இந்த தண்ணி பார்த்தியா கலங்கலா இருக்கு, இந்த தண்ணி பாரு தெளிவா இருக்கு.
இதான் ரெண்டு கடல். உனக்கு இங்கே பார்த்தா தெரியாது, கொஞ்சம் தூரத்துல இருந்து பார்த்தா தெரியும். அங்கே போய் இருந்து பாரு. இதுக்கு இதுக்கு நேரம் இதுக்கு நேரம். ஆ அங்கே இருந்து எடு, தெரியுதா? இங்கிட்டு தெளிவா இருக்கு, இங்கிட்டு அழுக்கா இருக்கு. ஏன்னா ரெண்டு கடல் சந்திக்கிறது அந்த என்னமோ சொல்லுவாங்க. அதனால அப்படி இதுதான் ஸ்லோன். இதெல்லாம் யாரும் சொல்லக்கூடாது. பெரிய பெரிய கப்பல் பார்க்கவே மாட்டாங்க. என்ன ஒன்றும் பேச மாறேன், எதுவுமே பேசக்கூடாது. நீ எங்கள் ஊருக்கு வந்திருக்க, அதனால வாரு. இங்கெல்லாம் சோவி கிடக்கு, வேறு மீன்லாம் ஓடுது, உனக்கு தெரியாது, உனக்கு தெரியாது. இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, உனக்கு மீன் காமிக்கிறேன்.
அந்த ஓடுது பாரு, ஓடுது பாரு, ஓடுதா தெரியுதா? ஓடுது, ஓடிடுச்சு. ஐயோ, இந்த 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 உனக்கு தெரியுமான்னு தெரில. ஓடுது பாரு, இந்த ஓடுது பாரு. ரெண்டு மீன், ரெண்டு மீன் ஓடுது, ஓடுது. இந்த வந்தா நிற்கிது, நிற்கிது. ஐயோ, எங்கடா அந்த அந்த ஓடிச்சா, ஓடிச்சா.
ஏய், இந்த பிடிச்சி. அதனால் அதை கண்டுபிடிக்க முடியாதனால
சரி,
போமா.
ஒரு ஒரு வேலையா கடலுக்கு வேலை முடிஞ்சிருச்சு.
என்ன தான் கேட்டேன் போமா. ஆ சரி.
உனக்கு நண்டு காமிச்சிருக்கேன், அப்புறம் ஒன்று காமிச்சிருக்கேன். பாரு, திரும்ப ஜெல்லி பீஸ். இது பட்டை அரிக்கும்னு சொல்லுவாங்க, ஆனால் சொர சொரன்னு இருக்கு.
இல்லை, ஒன்றுமே தெரியலையே.
இங்கே பாரு, இது மாதிரி ஏதோ ஜெல்லி பீஸ், ஜெல்லி ஜெல்லி சாப்பிட்றது. இதெல்லாம் ஜெல்லி செய்கிறது.
ஆ.
ஓகே, ஒரு சொல்லி நம்ம ஊர் கடலுக்கு வந்தாச்சு, முடிஞ்சிச்சு. கடலை சுற்றி பார்த்தாச்சு. ஓகே, அவ்வளோதான், பாய்.